நண்பர்களே, கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோல்டு கலர் நல்லா செமையாக நல்லா மினு மின்னு இருக்கும். ஆனால் அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா சில பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பெயிண்டிங் நல்லா மினு மினு நல்லா பக்காவாக இருக்கும் குவாலிட்டியாக. இந்த மாதிரி இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அது நல்லா குவாலிட்டியான பெயிண்ட்டா அல்லது என்ன பெயிண்ட், அது என்ன பெயிண்ட் அது மாதிரி அடித்தா நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டில் இருக்கிற அந்த மினு மினு ஃபினிஷிங் வந்து இதில் வரத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நிறைய கோவில் நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பெயிண்ட் மாதிரியே கலர் பெயிண்ட் எல்லாம் மினு மினு நல்லா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பில்டிங்கோட எலிவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்சர் பட்டி பார்த்துட்டு அதில் வந்து பெயிண்டிங் இருக்கும், அது நல்லா மினு மினு நல்லா குவாலிட்டியாக செம்மையாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ரீசெண்டாக தெரிஞ்சிருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறேன். தெரியறதுக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கான பெயிண்டோட குவாலிட்டி என்னவா இருக்கும், அது மாதிரி எப்படி வருது, அது என்ன பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் டீட்டெயிலாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.